வணக்கம். இன்றும் Thoovanam உங்களை மகிழ்ச்சியோடு வரவேற்கிறது. Thoovanam தருகின்ற அம்சங்கள் உங்களை மகிழ்ச்சிப்படுத்துவதோடு மட்டும் நின்றுவிடக்கூடாது. Thoovanam உங்களுக்கு பல சந்தர்ப்பங்களை தர வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு வடிவமைக்கப்பட்ட ஒரு நிகழ்ச்சி. எனவே தூவானத்தில் நாங்கள் உங்கள் திறமைக்கும் களம் அமைத்து தருகிறோம் என்ற மகிழ்ச்சியோடு இன்றும் நிகழ்ச்சிக்குள் உங்களை அழைத்துச் செல்கிறோம். உறவுகள் அல்லாத போதிலும் எப்போதும் நம் மனங்களில் நிறைந்து நிற்பவர்கள் நிச்சயமாக இலக்கிய கர்த்தாக்களும் கலைஞர்களும் தான். இத்தகு இலக்கிய கர்த்தாக்களும் கலைஞர்களும் தம்முடைய ஆற்றலினால், தம்முடைய ஆற்றலால் அல்லது தம்முடைய படைப்பு திறமையால் நம் மனங்களில் எப்போதும் நிறைந்து நிற்கிறார்கள். இத்தகு கலை இலக்கிய கர்த்தாக்களை நாங்கள் அழைத்து வந்து அவர்களுடன் நேர்காணலை நடத்தும் போது அதன் மூலமாக நீங்கள் பெறுகின்ற பல விடயங்கள் உங்களுடைய வாழ்வுக்கு, உங்களுடைய வளர்ச்சிக்கு நிச்சயமாக உந்து சக்தியாக அமையும் என்ற நோக்கில் நாங்கள் இன்றும் உங்களை பட்டறைக்கு அழைத்துச் செல்கிறோம். பட்டறைக்கு என்று நாங்கள் அழைத்து வந்திருக்கும் அதிதி ஒரு பத்திரிகையாளர், எழுத்தாளர், சிறுகதையாளர், சஞ்சிகையாளர், திறனாய்வாளர், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். நீங்கள் நன்கு அறிந்த தம்பு சிவா என்றதுமே உங்களுக்கு தெரிந்த தம்பு சிவசுப்பிரமணியம் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
நூற்றுக்கணக்கான புத்தகங்களை தந்திருக்கிறீர்கள், எண்ணில் அடங்காத சிறுகதைகளை தந்திருக்கிறீர்கள். அதே போல ஏராளமான திறனாய்வுகளையும் நீங்கள் பத்திரிகைகளிலே தந்திருக்கிறீர்கள். உங்களுடைய எழுத்து எழுத்து பணி எப்போது ஆரம்பமானது?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு கற்பகம் என்ற சஞ்சிகையை நான் ஆரம்பித்த காலம் தொடக்கம் இன்று வரை இத்தை நாற்பத்தி ஐந்து வருட காலமாக என்னுடைய இலக்கிய பணியை தொடர்ந்து கொண்டிருக்கிறேன். அந்த வகையிலே என்னால் எழுதப்பட்ட சிறுகதைகள் இற்றவரை தொண்ணூற்றி ஏழு சிறுகதைகளை எழுதியிருக்கிறேன். நூல் விமர்சனங்கள் என்று சொல்லுகின்ற பொழுது ஒரு முன்னூற்றி ஐம்பது நூல்களுக்கு மேல் நான் விமர்சனம் செய்திருக்கிறேன். அது மட்டுமல்லாமல் நான் திறனாய்வு ஓட ஒப்பிடும் பொழுது இந்த நூல்களுடைய வரிசையிலே இந்த இலங்கையினுடைய அநேகமான நூல்களை பொறுத்தளவிலே எல்லா நாடுகள் எல்லா பிரதேசங்களிலும் இருந்து என்னை எனக்கு அனுப்புவார்கள். என்னுடைய என்னுடைய விமர்சனத்தை அவர்கள் உண்மையிலேயே பத்திரிகை வாயிலாக அல்லது சஞ்சிகை வாயிலாக அவர்கள் அறிந்த அறிந்ததின் பிரகாரம் அவர்களுடைய அந்த சஞ்சிகை அவருடைய நூல்களை நான் விமர்சிக்க வேண்டும், சஞ்சிகளை விமர்சிக்க வேண்டும் என்று பலர் என்னுடைய ஆர்வம் கொண்டு எனக்கு அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். அந்த பணியை நான் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறேன். அதே வேளையிலே என்னுடைய கட்டுரைகள் பல இலங்கையினுடைய வருகின்ற எல்லா பத்திரிகையிலும் அநேகமாக எல்லா சஞ்சிகையிலும் அது இடம் பிடித்திருக்கின்றது. அந்த வகையிலே எனக்கு என்னுடைய கட்டுரைகள் ஒரு இருநூற்றி ஐம்பதுக்கு மேல் கட்டுரைகள் எழுதியிருக்கிறேன். அது மட்டுமல்லாமல் இலங்கை ஒலிபரப்பு கூட்டு தாபனத்தினுடைய கலை கலைக்கதம்ப நிகழ்ச்சியிலே என்னுடைய முப்பது இலக்கிய கட்டுரைகளை நான் சொற்பொழிவாற்றியிருக்கிறேன். அது மட்டுமல்லாமல் இந்த பத்திரிகை துறையிலே நான் ஏற்கனவே ஈடுபட்டேன் என்று சொன்னேன். அதாவது யாழ்ப்பாணத்து உதயன் பத்திரிகையிலே நான் செயலூக்க முகாமையாளராக கடமையாற்றினேன். அதேவேளை கொழும்புக்கு நான் வந்த பிறகு என்னுடைய பங்களிப்பு சுடரொளி பத்திரிகையிலே என்னுடைய இலக்கிய பங்களிப்பு இலக்கிய பூங்கா என்ற பகுதியை நான் நடத்தி வந்திருக்கிறேன். அது மட்டுமல்லாமல் என் இப்பொழுது எனக்கு நான் இப்பொழுது இப்பொழுது நாலு வருடங்களாக இந்த தாயக ஒலி என்ற சஞ்சிகையை ரெண்டு மாதத்துக்கு ஒருக்காக வெளியிட்டு கொண்டு வருகிறேன். என்னை பொறுத்தளவிலே இந்த இலக்கியம் என்பது மக்களுக்காக, இந்த இலக்கியம் மக்களை நோக்கித்தான் செல்ல வேண்டும். இலக்கியம் இலக்கியத்துக்காக என்று சொல்லுவார்கள், அல்லது இலக்கியம் பொழுதுபோக்கு என்றால் சொல்லுவார்கள். ஆனால் இல்லை, மக்களுடைய பிரச்சனைகள், மக்களுக்கு இருக்கின்ற அவலங்களை நாங்கள் முன்னுக்கு கொண்டு வந்து அதை தீர்ப்பதற்கான வழிகளை நாங்கள் எவ்விதம் நாங்கள் எமது இலக்கியம் ஊடாக மக்களுக்கு வழங்குகிறோமோ அவன்தான் உண்மையான எழுத்தாளன் என்று சொல்லுவார்கள். அதே வேளையிலே ஒரு எழுத்தாளன் எப்படி எழுதுகிறானோ அதே மாதிரி தன்னுடைய வாழ்க்கையிலும் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற லட்சிய போக்கிலே எங்களுடைய சில முக்கிய முற்போக்கு எழுத்தாளர்கள் இருக்கிறார்கள். அவர்களுடைய வரிசையிலே வந்தவன் நான். எனது குரு என்று சொல்லாமனால் பேராசிரியர் கைலாசபதி தான் எனக்கு வழிகாட்டினவர். அந்த பேராசிரியர் கைலாசபதியினுடைய வழிகாட்டலில் நீர்வ பொன்னையன் போன்ற பெரிய எழுத்தாளர்களுடைய அந்த ஊக்கத்தால் நான் இன்று இலக்கியத்துறையிலே ஓரளவுக்கு மற்றவர்களால் மக்களால் போற்றக்கூடிய அளவுக்கு வளர்ந்திருக்கிறேன் என்றால் அவர்களுடைய பங்களிப்பு மிகவும் முக்கியமானது. இந்த இடத்திலே அவர்களை நான் நினைவு கூற வேண்டிய ஒரு கடமைப்பாடுடையவனாக இருக்கிறேன்.
நிச்சயமாக நீங்கள் கற்பகம் என்ற பத்திரிகையை ஆரம்பித்ததோடு நீங்கள் எழுத ஆரம்பித்ததாக சொன்னீர்கள்.
ஓம் ஓம் ஓம்
அதற்கு முதல் நீங்கள் பிற சஞ்சிகைகள் பத்திரிகைகளில்
ஓ ஓ நான் பாடசாலையில், அதாவது பல்கலைக்கழக பூ வகுப்பிலே கல்வி கற்றுக்கொண்டிருக்கின்ற காலத்திலே அரும்பு என்ற ஒரு சஞ்சிகையை நாங்கள் வெளியிட்டோம். ஆனால் அந்த அரும்பு தொடர்ந்து வெளியிட முடியாமல் போய்விட்டது. என்றால் அப்பொழுது நாங்கள் படிக்கிற மாணவர்கள், எங்களோட பணம் இல்லை, எங்களை வீட்டிலே தர்ற அந்த கொஞ்சம் பணத்தை கொண்டு நாங்கள் அந்த இலக்கிய பங்களிப்பை செய்து வந்தோம். ஆனால் தொடர்ந்து அது செயல்பட விரும்ப இல்லை. ஆனால் அது எனது மனத்திலே பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. அந்த தாக்கம் காரணமாக நான் உள்நாட்டு இறைவரி திணைக்களத்திலே வரி உத்தியோகத்தராக வந்த பிற்பாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு நான் எனது சகாக்களுடன் சேர்ந்து இந்த சஞ்சிகையை வெளியிட்டேன். அப்பொழுது இலங்கையினுடைய பல திணைக்களங்களிலே tamil உத்தியோகத்தர்கள் கூடுதலாக இருந்த காரணத்தால் அந்த கற்பகம் சஞ்சிகை இந்த இலங்கை கொழும்பில் உள்ள எல்லா திணைக்களத்துக்கும் செல்லக்கூடியா இருந்த அந்த நேரத்தில் ஆயிரம் பிரதிகளை விற்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் எனக்கு கிடைத்தது. அந்த ஆர்வத்தை தொடர்ந்து நான் நடத்தி கொண்டிருந்த பொழுது என்னை அவர்கள் அனுராதபுரத்துக்கு மாற்றலாகிவிட்டார்கள். ஆனால் அதில் அதனாலே அந்த கற்பகத்தை தொடர எனக்கு முடியவில்லை. ஆனால் என்னுடைய மனத்தில் ஒரு ஆழ பதிந்த ஒரு விடயம் இந்த சஞ்சிகை ஒன்று வெளியிட வேண்டும் என்று.
வெளியிட வேண்டும். ம்.
ஓ ஆகவே கடந்த நாலு வருடத்துக்கு முன்பு நான் லண்டன் லண்டனுக்கு சென்றிருந்த பொழுது என்னுடைய நண்பர்களை நான் கதைத்த பொழுது அவர்கள் தங்களுடைய உதவிகளை செய்வதாக எனக்கு வாக்குறுதி அளித்தார்கள். அதன் படி நான் இங்கு வந்து இந்த சஞ்சிகையை ஆரம்பித்தேன். ஆரம்பத்திலே நான் அந்த இணுவில் ஒலி என்ற ஒரு சஞ்சிகையை தான் செய்து கொண்டு வந்தேன். ஆனால் அந்த சஞ்சிகை எனக்கு தொடர்ந்து அதை செய்யக்கூடிய நிலையிலே பொருளாதார நிலைமை இருக்கவில்லை. தாயக ஒலி என்ற அந்த பேரை மாற்றியது பிறகு லண்டனில் இருந்து, கனடாவில் இருந்து, ஆஸ்திரேலியாவில் இருந்து, அமெரிக்காவில இருந்து பல அன்பர்களுடைய ஒத்துழைப்பும் சந்தாகாரர் கூட இன்று லண்டனை பொறுத்தளவில் நூற்றி இருபத்தி ஏழு சந்தாகாரர் இந்த இந்த இதுக்கு இருக்கிறார்கள்.
சஞ்சிகை.
கனடா சஞ்சிகைக்கு கனடாவில் நாற்பத்தி ஏழு, அமெரிக்காவில் பன்னிரெண்டு, ஆஸ்திரேலியாவில் பதினேழு, அப்படி ஒவ்வொரு நாடுகள்லையும் விரிந்திருக்கிறார்கள். இலங்கையில் கூட நானூற்றி எண்பத்தி ஏழு சந்தாகாரரை கொண்டிருக்கிறேன்.
ம்.
ஆகவே இந்த சஞ்சிகையினுடைய வளர்ச்சி மிகவும் துரிதமாக வளர்ந்து கொண்டு போகிறது.
அதாவது
அதளவுக்கு மற்றது என்னுடைய ஒரே ஒரு நோக்கம் என்னென்றால், இது எழுத்தாளர்களை ஊக்குவிக்கிறது மட்டுமல்ல, வருங்கால சமுதாயத்தை வாசிக்க பண்ண வேணும், அதே நேரத்தில் அவர்கள் எழுத வைக்க வேணும் என்ற காரணத்தாக எனது நாலு வருடத்தில் ரெண்டு தரம் நான் போட்டி நடத்தி அந்த மாணவர்களுக்கு நான் பரிசுகளும் வழங்கியிருக்கிறேன், காசு பரிசு வழங்கியிருக்கிறேன், பதக்கங்கள் வழங்கியிருக்கிறேன்.
மட்டுமல்ல. ம்.
ஏனென்றால் அந்த சமுதாயத்தில் உள்ளவர்கள் எங்களுடைய இளம் சமுதாயம் வருங்காலத்தில், நாங்கள் எங்களுடைய காலம் போய்விட்டது, அவர்கள் தான் இனி வருங்கால எழுத்தாளர்களாக படைப்பாளிகளாக வர வேண்டும் என்ற நோக்கத்தாக நான் முக்கியமாக இதிலே முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன்.
ம். ம். ஆமாம், தாயக ஒலி இரண்டு மாதங்களுக்கு ஒரு முறை வெளிவரும் சஞ்சிகையாக இருக்கிறது.
ம்
இந்த தாயக ஒலியிலே நீங்கள் என்னென்ன அம்சங்களை இணைத்துக் கொள்கிறீர்கள்?
ஓம், அது முக்கியமானது. அதாவது இந்த தாயக ஒலியை பொறுத்தளவில் எல்லா விடயங்களையும் இதுக்குள்ள நான் அநேகமாக இதில் இது இருக்கிறேன். ஏனென்றால் சிறுகதை, கட்டுரை, மற்றது சிறுகதைகள், மற்றது து துணுக்குகள், அதே நேரத்தில் அறிவுக்கு உகந்த கட்டுரைகள், அதாவது பொது அறிவு சம்பந்தமான விடயங்கள், பழைய விடயங்கள், தெரியாத விடயங்களை மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பதற்காக என்னுடைய தேடலிலே கண்டுபிடிக்கப்பட்ட சில விடயங்கள், தெரிந்ததும் தெரியாததும், அறிந்ததும் அறியாததும் என்ற பல விடயங்களை, ஓ அதே நேரத்தில் கவிதைகளை கூட நாங்கள் இது இந்த இந்த சஞ்சிகையிலே நான் போட்டிருக்கேன்.
ம். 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 ம்.
என்னை பொறுத்தளவில் இந்த சஞ்சிகையை நடத்துவது என்பது மிகவும் கஷ்டமான காரியமாக இருந்தாலும் கூட வாசகர்களுடைய அந்த உற்சாகம் என்ன இன்றைக்கு இந்த நிலையில் ஏற்படுத்தி இருக்கிறது.
நிச்சயம். ம். ம்.
ஆகவே தான் நான் இதை தொடர்ந்து செய்யக்கூடிய ஒரு ஆயிருக்கு. இப்பொழுது இதனுடைய பொருளாதார பிரச்சனை எனக்கு இல்லை. ஏனென்றால் இந்த அட்வர்டைஸ்மெண்டால், அதாவது விளம்பரத்தால் கூட இருபத்தி மூன்று விளம்பரங்கள் ஒவ்வொரு முறையும் போடக்கூடியதாக இருக்கிறது.
ம்ஹும்.
இருபத்தி மூன்று விளம்பரம் கிடைக்கின்ற பணத்தை கொண்டு இந்த சஞ்சிகை நடத்தக்கூடியதாக இருக்கின்றது.
அதை விட எனக்கு இந்த வெளிநாடுகளுக்கு அனுப்புகிற இந்த பணம், அதாவது இந்த சஞ்சிகைக்கு ஆக நாற்பத்தொன்பதினாயிரம் ரூபாய் எனக்கு இந்த முத்திரை செலவு ஏற்படுகிறது.
ஆமாம்.
ஓ
இந்தியாவின் முன்னோடி திரைப்படகர்த்தா சத்யஜித் ரே, கட்டுரை இலக்கியம், ஆஸ்திரேலியாவின் பழங்குடியினர் என்று tamil தூதர் எஸ் தனிநாயகம் அடிகள், இன்னும் பல முக்கியமான கட்டுரைகள் இருக்கின்றன.
சத்தியசம் என்றவர். ஓம் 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 ஓம்.
இந்த ஆக்கங்களை ஆக்கங்கள் எல்லாம் வெளிநாடுகளிலிருந்தும் உங்களுக்கு வருகின்றன.
ஓ வெளிநாடுகளிலிருந்து எனக்கு கிடைக்கிறது. அதே நேரத்தில் இலங்கையிலிருந்து எழுத்தாளர்கள் எழுதி கொண்டிருக்கிறார்கள். அதை விட நானும் கூட சில முக்கியமான விடயங்களுக்கு தேடு என்னுடைய என்னுடைய தேடுதல் மூலம் கிடைக்கிற இதுகளை நாங்கள் கொடுக்க வேண்டும் என்ற நோக்கத்துக்காக.
ம் ஆம்.
ஓம்
இப்படி நீங்கள் வெளிநாடுகளிலிருந்தும் வருகிறது, இங்கிருந்தும் உங்களுக்கு ஆக்கங்கள் வருகிறது.
ஓம் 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 ஓம்.
நீங்கள் யாருக்கு அவர்களுக்கு வெளிநாடுகளிலிருந்து வருவதால் அவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களா அல்லது?
இல்லை இல்லை இல்லை, அந்த நோக்கம் இல்லை.
ம்
அதாவது ஒரு ஒரு சஞ்சிகைக்கு தேவையான விடயங்கள் என்னென்ன இருக்கிறதோ அந்த விடயங்களை போட வேண்டும் என்பதற்காண்டி அது இலங்கையாக்களாகவும் இருக்கலாம் அல்லது வெளிநாட்டவர்களாகவும் இருக்கலாம்.
ம்
அந்த சஞ்சிகைகளை அடங்கக்கூடிய சில விடயங்கள், முக்கிய விடயங்களை தெரிந்தெடுத்து அந்த சஞ்சிகையை நான் செய்து கொண்டிருக்கிறேன்.
பாடசாலை காலத்திலிருந்தே உங்களுக்கு இப்படி சஞ்சிகை வெளியிட வேண்டும் என்பது ஒரு தீராத தாகமாக இருந்திருக்கிறது.
ஓம் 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 இருந்தது.
இப்படி இந்த சஞ்சிகையை வெளியிடுவதன் மூலம் நீங்கள் சொன்னீர்கள், அதாவது எதிர்கால சந்ததியை எழுத பண்ண வேண்டும், அவர்களை வாசிக்க வைக்க வேண்டும் என்று.
ஓ ஓமோ ஓம் ஓம் உண்மை உண்மை.
இது தவிர இந்த சஞ்சிகையை தருவதன் மூலம், இது மாதிரியான சஞ்சிகைகள் மூலம் எந்த இலக்கை அடையலாம், எதை சாதிக்கலாம் என்று நினைக்கிறீர்கள்?
ஓ ஓம். நீங்கள் கேட்ட கேள்வி மிகவும் நல்ல கேள்வி. அதாவது சாதனை என்று சொல்லுகின்ற பொழுது இப்போ நான் பயனடைவதல்ல என்னுடைய நோக்கம். இந்த வருங்கால சமுதாயத்துக்கு நாங்கள் என்ன விட்டு சென்றிருக்கிறோம், அவர்களை என்ன விடத்தில் என்ன விதத்திலே அவர்களை நாங்கள் ஊக்குவித்திருக்கிறோம், அவர்களை வாசிப்பதற்கு எழுதுவதற்கு, அதாவது வரு வருங்கால எழுத்தாளர் சமுதாயத்தை உருவாக்க வேண்டும், மாணவர் மத்தியிலே இந்த எழுத்து பயிற்சியை உருவாக்க வேண்டும். இன்றையெல்லாம் வாசிப்பு பழக்கம் மிகவும் குறைந்து கொண்டிருக்கிறது என்று எல்லாரும் சொல்லுகிறார்கள். ஆனால் அப்படி சொல்ல முடியாது. ஏனென்றால் இந்த சஞ்சிகையை பொறுத்தளவில் லண்டனிலே கூட இப்போ tamil பாடசாலையிலே இதை படிப்பிக்கிறார்கள், ஆஸ்திரேலியாவில் tamil பாடசாலையிலே இதை படிப்பிக்கிறார்கள், கனடாவிலே tamil பாடசாலையிலே இதை கொண்டு போய் படிப்பிக்கிறார்கள். அந்தளவு தூரத்துக்கு இன்றைக்கு tamil மொழியில் எங்களுடைய பிள்ளைகள், வெளிநாட்டில் உள்ள பிள்ளைகள் கூட ஊக்குவிக்கிற ஒரு தன்மையை இந்த சஞ்சிகை கொண்டிருக்கிறது. அந்த வகையில் எங்களை பொறுத்தளவில் நாங்கள் சஞ்சிகை நடத்துகிறோம், தம்பு சிவா சஞ்சிகை நடத்துகிறார், அவருக்கு பேரல்ல. வருங்கால சமுதாயத்துக்கு நாங்கள் என்ன விட்டு சென்றிருக்கிறோம், இலக்கிய பங்களிப்பிலே என்ன செய்திருக்கிறோம், அவர்கள் வருங்காலத்திலே அவர் அது அதன் மூலம் அவர்கள் பெறக்கூடிய நன்மைகள் என்ன என்ற ஒரே ஒரு நோக்கத்தை எதிர்பார்த்துத்தான் நான் இந்த சஞ்சிகை வெளியிறேன் தவிர எழுத்தாளர்களுக்கு அல்லது ப பழைய பெரும் எழுத்தாளர்களை நாங்கள் முன்னுக்கு கொண்டு வேண்டும் என்று அல்ல. வருங்கால சமுதாயத்துக்கான என்னுடைய பங்களிப்பை நான் செய்ய வேண்டும் என்ற ஒரு ஆத்ம திருப்தியோடு தான் இதை செய்கிறேன்.
இத்தனை வருட காலமாக நீங்கள் இந்த சஞ்சிகையை வெளியிட்டு வருகிறீர்கள்.
இப்போ நாலு வருடங்களாக தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறேன்.
ஆமாம். இந்த இந்த காலகட்டத்துக்குள் நீங்கள் எதிர்பார்க்கிற உங்களுடைய நோக்கம் கொஞ்சமாவது ஈடேறி இருக்கிறதா?
ம் ஓம் ஓ க முக்கியமாக நான் அதாவது இந்த மாணவர்களை எழுத பண்ண வேணும், வாசிக்க பண்ண வேணும் என்று ரெண்டு முறை நான் போட்டியில் வைத்திருக்கிறேன்.
ம்
ஒன்று கட்டுரை போட்டி வைத்திருக்கிறேன். மாணவர்கள் அதிலே பங்கு பற்றி இருக்கிறார்கள். தொள்ளாயிரத்தி எண்பது கட்டுரைகள் முதலாவது தரம் வந்திருக்கிறது.
ம்
இந்த முறை வந்த கட்டுரையில் எழுநூற்றி நாற்பத்தி நாலு கட்டுரைகள் வந்திருக்கிறது. அப்போ மாணவர்கள் இன்றைக்கு எழுதுறதுக்காக ஊக்குவித்து கொண்டிருக்கிறோம். அந்த ஊக்குவிப்பு மாணவ சமுதாயத்தை எழுத பண்ணுவதும் வாசிக்க பண்ணுவதற்கும் உதவி செய்யக்கூடிய அந்த ஒரு பங்களிப்பை இந்த சஞ்சிகை செய்து கொண்டிருக்கிறது. இங்கே இலங்கையில் மட்டுமில்லை, உலகம் மூறியாக இந்த சஞ்சிகையினுடைய பேர் இன்றைக்கு இருக்கிறதுக்கு காரணம் இது எங்களுடைய எங்களுடைய உண்மையான செயல்பாடு. அது மட்டுமல்லாமல் நான் ஒவ்வொரு பாடசாலைக்கும் சென்று, அதாவது ஒவ்வொரு பாடசாலைக்கும் சென்று அந்த பிள்ளைகளுக்கு ஓஎல் ஏஎல் பிள்ளைகளுக்கு இந்த மெகசினை நான் ஃப்ரீயாக கொடுத்து அவர்களுக்கு சிறுகதை எழுதுறது எப்படி, கவிதை எழுதுறது எப்படி, கட்டுரை எழுதுறது எப்படி என்று இப்பொழுது மூன்று நாலு இடங்களுக்கு சென்று வந்திருக்கிறது.
ம்
இன்னும் சில இடங்கள் பா பாடசாலைகளில் செல்வதற்கான நோக்கம் இருக்கிறது. ஏனென்றால் எங்களுடைய உண்மையான எழுத எழுத்தாளர்கள் இந்த இளம் சமுதாயத்தை பற்றி சிந்திக்கிறார்கள் இல்லை. அவர்கள் வருங்காலத்தில் எழுத்தாளர்களாக மாற வேண்டும், அவர்களுடைய எழுத்துப்பணி தொடர வேண்டும், எங்களுடைய காலத்துக்கு பின்பு அவர்களை இன்னும் பார்க்க சிறந்த எழுத்தாளர்களாக இந்த நாட்டிலே உருவாக வேண்டும் என்ற நோக்கத்தை அநேகமானவர்கள் கொண்டிருக்கவில்லை. என்னுடைய நோக்கம் அதுதான். வருங்கால இந்த எழுத்தாளர் சமுதாயத்தை இந்த இலங்கையிலே நாங்கள் உருவாக்க வேண்டும். அதே நேரத்தில் வெளிநாடுகளில் உள்ள பிள்ளைகளுடைய tamil மொழியை படிப்பதற்கு என்னால் என்ன செய்ய முடியுமோ அத்தனையும் செய்து கொண்டிருக்கிறேன். அதுதான் என்னுடைய நோக்கம்.
வெளிநாட்டு மாணவர்களிடமிருந்து இந்த கட்டுரைக்காக, இந்த போட்டிக்காக வந்ததா?
ஓம் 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 ஓ கட்டுரைகள் வந்து வெளிநாட்டு இப்போ மாணவருடைய கட்டுரைகள் கூட வந்திருக்கிறது. அதாவது போட்டிக்கு எல்லாம் வந்திருக்கிறது, அங்கிருந்து அனுப்பி கொண்டிருந்தார்.
வெளிநாட்டு, அதாவது முக்கியமாக புலம்பெயர்ந்தவர்களுடைய பிள்ளைகள் கொஞ்சம் கொஞ்சமாக தமிழை மறக்கிறார்கள் அல்லது மறந்து விட்டார்கள் என்கின்ற நிலையிலே இந்த கட்டுரைகளை தருகின்ற அளவுக்கு அவர்களுக்கு
ஓம் இல்லை, அநேகமாக வெளி மேலெழுந்த வாரியாக இப்படி ஒரு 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 குற்றச்சாட்டு இருக்கிறது, உண்மைதான். ஆனால் உண்மையிலேயே நான் லண்டனுக்கு சென்றிருந்தேன். அங்கு ஒரு இருபத்தி நாலு பாடசாலைகளிலே tamil படிப்பிக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் எஸ்ஓஏஎஸ் என்ற ஒரு யூனிவர்சிட்டி இருக்குது, சோஸ். அந்த யூனிவர்சிட்டியிலே அறுபத்தி நாலு மொழிகள் படிப்பிக்கிறார்கள். அதில் tamil மொழியும் உண்டு.
ஒன்று.
அந்த tamil மொழி படிப்பிக்கிறது என்னுடைய மகள் மாதுமை என்று, அவளும் எழுத்தாளி, உங்களுக்கு தெரியும்.
ஆ
அவ கூட அவள் தான் இப்போ அங்கே லெக்சர் பண்ணுறா tamil மொழியில் ரெண்டு ரெண்டு ஒரு நாள் ஒரு கிழமையிலே ரெண்டு நாளைக்கு. அப்போ அங்கே படிக்கிறார்கள். அப்போ அந்த என்னுடைய இந்த மெகசினும் கொண்டு அவளை பங்கு அத்தை போய் படிப்பிக்கிறார். அதாவது அங்கே படிக்கிறது தனியே tamil பிள்ளைகள் அல்ல, வெள்ளைக்கார பிள்ளைகள் படிக்கிறார்கள், கருத்த கருப்பின பிறகு படிக்கிறார்கள், மற்றது இஸ்லாமியர் படிக்கிறார்கள், வேறு நாட்டு மக்கள் எல்லாரும் வந்து படிக்கிறார்கள்.
ம்
யூனிவர்சிட்டியில் இருக்கிற பிள்ளைகள் எல்லாம் படிக்கிறார்கள். அதற்கு என்னுடைய இந்த இதுவும் கூட உதவியாக இருக்கிறேன் என்று என்னுடைய மகள் சொல்லுவாள். ஆகவே நான் அனுப்பி கொண்டிருக்கிறேன். ஆகவே என்ன நோக்கம் என்றால் எங்களோட மொழியை, அதாவது இப்போ இப்போ கனடாவில் கூட இப்போ எங்களுடைய டொரண்டோவில் tamil மொழி ரெண்டாவது இடத்துல இருக்குது.
ம்.
அப்போ அங்கே படிக்கிறார்கள். அப்போ அங்கே அங்கே புத்தகத்தை வேண்டி அங்கே இப்போ நாற்பத்தி ஏழு பேர் எனக்கு சந்தாகாரர் இருக்கிறார்கள். அவர்கள் வாங்கி தன்னுடைய பேர பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுக்கிறார்கள் படிக்கிறது.
ம்.
அவர்களை கொண்டு எழுதி வச்சு அனுப்புகிறார்கள்.
ம்.
ஆகவே நாங்கள் நாங்கள் மேலெழுந்த வாரியாக சில எண்ணங்களை நாங்கள் என்னுடைய மனத்தில் பதித்தாலும், ஆனால் உண்மையிலேயே ஒரு சிலர் அப்படி இருக்கலாம். ஆனால் எல்லாம் அப்படி அல்ல. ஆனால் அவர்கள் உண்மையிலேயே எங்களோட மொழியை படிப்பதற்கு ஆர்வமாக இருக்கிறார்கள். இப்பொழுது இன்னும் கூடிக்கொண்டிருக்கு. ஏற்கனவே அந்த கொஞ்சம் கொஞ்சம் காலத்துக்கு முந்தி கொஞ்சம் குறைந்திருந்தாலும் இப்பொழுதைய நிலையில் அவர்களுடைய உண்மையான அந்த தாற்பயம், அதாவது படிக்க வேணும், எமது மொழியை நாங்கள் பேண வேணும் என்ற ஒரு எண்ணம் ஏற்பட்டிருக்கு.
ம்.
அதுக்கு என்னுடைய சஞ்சிகை மிகவும் உதவியாக இருக்கிறது என்று அங்கிருந்து பெரியவர்கள் எனக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
ஆ, இந்த சஞ்சிகையோடு நாலாவது வருடமாக இந்த சஞ்சிகை சிறப்பாக வெளிவந்து கொண்டிருக்கிறது.
ஓம்
இந்த சஞ்சிகை வெளியீடு ஒரு புறம் இருக்க, உங்களுடைய சிறுகதை தொகுப்புகளும் வெளிவந்த வண்ணம் தான் இருக்கின்றன.
ஓ ஓம் ஓம் என்னுடைய சிறுகதை, முதலாவது சிறுகதை காலத்தால் மறையாத கற்பகமிதழ் சிறுகதைகள் என்று வந்தது. அதுக்கு பிறகு வந்தது சொந்தங்கள் என்ற சிறுகதை. அந்த சொந்தங்கள் சிறுகதையோட என்னுடைய கட்டுரை தொகுதி ஒன்று வந்து முற்போக்கு இலக்கிய செம்மல்கள் என்று.
ம்.
அதுக்கு பிறகு எனக்கு வந்தது முதுசம் என்ற ஒரு சிறுகதை தொகுதி. இந்த இலங்கையிலே நான் இந்த முதலாவது சொந்தங்கள் என்ற சிறுகதை தொகுதி வெளியிட்டது பிறகு அந்த அந்த சொந்தங்கள் முழுவதும் முடிவடைந்து விட்டது.
ம்.
ஆகவே நியூ book செஞ்சரி என்று இந்தியாவில் இருக்கிற அந்த நிறுவனம் எனது இந்த புத்தகத்தை தாங்கள் வெளியிட போகிறோம் என்று சொல்லி அவர்கள் வெளியிட்டார்கள். அந்த வெளியீட்டு விழா வந்து சென்னையிலே உள்ள அதாவது புத்தக கண்காட்சி நடக்கைக்குள்ள அந்த புத்தகம் அதுவும் மற்ற கட்டுரை தொகுதியும் முற்போக்கு இலக்கிய செம்மல் ரெண்டும் நடைபெற்றது. அங்கே நாங்கள் போயிருந்தேன். அந்த வெளியீட்டு விழா முடிந்தது. அந்த வெளியீட்டு விழா முடிந்தது பிறகு அந்த புத்தகத்தை நான் லண்டனில் கொண்டே வெளியிட்டேன், சொந்தங்கள் என்று. அந்த சொந்தங்களுக்கு இந்தியாவில் நாமக்கல் கூனா சின்னப்ப பாரதி அறக்கட்டளை நிலையம் கடந்த பத்து ஆண்டுகளாக வெளிவந்த சிறுகதை தொகுதியிலே சிறந்த சிறுகதை தொகுதி என்று தெரிவு செய்து எனக்கு பரிசு வழங்கினார்கள். லண்டனுக்கு சென்று அந்த இந்தியாவுக்கு சென்று நான் பெற்றுக்கொண்டேன். ஆகவே அது எனக்கு பரிசு அல்ல முக்கியம். ஆனால் என்னுடைய படைப்புகள் இன்றைக்கு, அதாவது இந்த இந்த படைப்புகள் முழுவதும் இலங்கையில் உள்ள எல்லா சஞ்சிகையிலும் எல்லா பத்திரிகையிலும் வந்தவை தான். இப்பொழுதும் நான் எழுதி கொண்டிருக்கிறேன். என்னுடைய சஞ்சிகையிலே கூட நான் கசி நேரம் சிறுகதை எழுதி கொண்டிருக்கிறேன். ஆன ஆனபடியால் சிறுகதை என்பது என்னை பொறுத்தளவில் எழுதக்கூடிய வசதிகள் இருக்குது சிறுகதை. அது மாதிரி கட்டுரை எழுதி கொண்டிருக்கிறேன். மற்றது வேறு வேறு இந்த சஞ்சிகைக்கு தேவையான அத்தனையும் நானும் தேடல் மூலம் தான் பெற்றுக்கொண்டிருக்கிறேன். ஆகவே தான் இதனுடைய உண்மையான தாற்பயம் இந்த சஞ்சிகையினுடைய வளர்ச்சியை பொறுத்தளவில் அது சிறந்த வளர்ச்சியை பெற்றுக்கொண்டிருந்தாலும் எனக்கு எனக்கு இன்னும் ஒரு சந்தோஷம் என்னென்றால் இது வருங்கால சமுதாயத்தை நோக்கிய பார்வையில் முன்னிக்கிறதே என்ற ஒரே ஒரு நோக்கம்தான் எனக்கு உண்மையில சந்தோஷத்தை தருகிறது.
மொத்தமாக எத்தனை சிறுகதை எழுதியிருக்கிறீர்கள்?
தொண்ணூற்றி ஏழு சிறுகதைகள் இருக்கிறது.
தொன்னூற்றி ஏழு சிறுகதைகள் எழுதியிருக்கிறீர்கள்.
ம்
இன்னும் மூன்று எழுதினால் நூறு சிறுகதைகள் வந்துவிடும்.
நூறு சிறுகதை. ஓ
அந்த ஆர்வத்தோடு எழுத
முடியும் முடியும் எனக்கு சிறுகதை எழுதுறது பிரச்சனை இல்லை.
ம் எழுத தொடங்கி விட்டீர்களா?
ஒவ்வொரு நாளும் எழுதி கொண்டிருப்பேன், ஒவ்வொரு நாளும் எழுதி கொண்டு எழுதி வச்சிட்டேன். ஆனால் வெளியிட்டது பிறகுதான் அதை நான் சொல்லுவேன்.
ஆஹா, அப்படி அது வரைக்கும் அதை ரகசியமாக ரகசியமாக வைத்திருக்கிறேன்.
அது நான் எழுதி வச்சுக்கொண்டு எழுதி எழுதி கொண்டிருக்கேன். ஒவ்வொரு நாளும் எழுதுவதானே என்னுடைய வேலை என்னென்றா ஒவ்வொரு நாளும் எழுதுவது.
ம்
அதாவது பத்து மணிக்கு பிறகு இருந்திருந்தா இரவு ஒன்றரை ரெண்டு மணி மட்டும் இருந்து எழுதி போட்டு தான் நான் அடுத்த நித்திரை கொள்ளுவேன். காலமே காலமே கொஞ்சம் பிந்தி எழும்பினாலும் என்னுடைய எழுத்து வேலை தொடர்ந்து கொண்டே இருக்கு.
சரி, ஒரு சிறுகதையை எழுதுவதற்கு நீங்கள் எவ்வளவு காலம் எடுப்பீர்கள்?
காலம் ஒரு சிறுகதை எழுதி போட்டு அப்படியே வச்சுடுவேன்.
ம்
சிறுகதை எழுதி போட்டு அப்படியே வச்சுட்டு ரெண்டு மூன்று நாள் பொறுத்து திருப்பி எடுத்து பார்ப்பேன். அதில் ஏதாவது திருத்தங்கள் செய்ய வேண்டும் அல்லது ஏதாவது பிழைகள் எனக்கு தெரிஞ்சால் அதை திரும்ப செய்து போட்டு மூன்றாம் தரம் பார்த்துட்டு தான் நான் சிறுகதையை வெளியால் கொண்டு வருவேன்.
ஆமாம், நீங்கள் உங்களுடைய அனுபவத்திலே நீங்கள் தொன்னூற்று ஏழு சிறுகதைகளை எழுதியவர். உங்களிடமிருந்து நல்ல விடயங்களை, அதாவது படைக்க வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் இப்போது கதை எழுத வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள், கட்டுரை எழுத வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள், பாடகராக வேண்டும், பாடலாசிரியராக கூட பலர் மிளிர்ந்திருக்கிறார்கள். சிறு ஒரு சிறந்த சிறுகதை ஆசிரியராக வர வேண்டும் என்று எண்ணுகின்ற புதிய படைப்பாளிகளுக்கு நீங்கள் என்ன சொல்வீர்கள்?
ஓ, உண்மைதான், நல்ல கேள்வி. ஏனென்றால் இந்த இலக்கியம் என்பது மக்களுக்காக. அப்போ மக்களுடைய பிரச்சனைகளை, மக்களுடைய கஷ்டங்கள், துன்பங்கள், வேதனைகளை எடுத்து காட்டி அதை எப்படி தீர்க்கக்கூடிய வழிகளை நாங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டியதான் எங்களுடைய எழுத்தாளருடைய கடமை. அதே நேரத்தில் ஒரு எழுத்தாளன் எப்படி எழுதுகிறானோ அவன் அப்படி வாழ்ந்து காட்ட வேண்டும். அது ரெண்டும் மிகவும் முக்கியம். எழுதுவது எல்லாரும் எழுதி போட்டு சில நேரங்களில் எழுதுறது உண்டு, அவர் செயல்றது உண்டுன்னு சொன்னால் சமுதாயம் அவரை ஏற்றுக்கொள்ளாது. சமுதாயத்தில் அவனை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அவன் எப்படி எழுதுகிறானோ அதே மாதிரி அவன் வாழ்க்கையிலும் வாழ்ந்து காட்ட வேண்டும். என்னை பொறுத்தளவில் நான் அன்றைய தொடக்கம் என்னத்தை என்னுடைய கொள்கை எப்படி இருக்கிறதோ இன்று வரையும் அதிலிருந்து மாற்றம் இல்லை. எவருக்காகவும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன். என்னுடைய லட்சியம் என்ன, என்னுடைய கொள்கை என்ன, அதன்படி தான் நான் என்னுடைய எழுத்துக்களை எழுதி கொண்டிருக்கிறேன்.
உங்களை ப உங்களுடைய படைப்பை போலவே போலவே நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள்.
அதால் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் இப்போ என்னுடைய ஏனென்றால் இப்போ நாங்கள் ஒன்றை சொல்லி போட்டு ஒன்றை செய்யப்படாது.
ம்
அதாவது என்ன சொல்கிறோமோ அதை செய்ய வேண்டும். அதான் மனிதனுக்கு மனித பண்பு. அந்த பண்பிலிருந்து விலகினால் அவன் எழுத்தாளன் என்று ஒருத்தன் சொல்ல முடியாது.
ம் சரி, தொண்ணூற்று ஏழு கதைகளை எழுதிவிட்டீர்கள். இன்னும் மூன்று கதைகளை தந்து நீங்கள் நூறு கதைகளை எழுதிய பெருமையை பெறப்போகிறீர்கள்.
ஓ, உண்மைதான்.
இந்த சந்தர்ப்பத்தில் உங்களைப் போல படைத்த உங்கள் நீங்கள் பலரை கவர்ந்திருக்கலாம், உங்களை கவர்ந்த படைப்பாளியார்?
ஓ ம் ஓ
அந்த படைப்பாளியிலே அவர் தந்தவற்றிலே உங்களை கவர்ந்த படைப்பு எது?
ஓ உண்மையிலேயே எனக்கு இந்த சிறுகதையிலே பொறுத்தளவில் நீர்வ பொன்னையன் என்ற ஒரு முற்போக்கு எழுத்தாளர். இன்றைக்கு அவர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு பிறந்தவர். இன்றைக்கு அவருக்கு எண்பத்தி அஞ்சு வயது. இப்போவும் அவர் வெள்ளவத்தை ப இதிலே நடந்து ம மரக்கறி சாமான்கள் வாங்கி கொண்டு போகிற காட்சியை காண்றேன். ஆனால் அவர் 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 எனக்கு சொல்லித்தந்த என்னென்றால், சிவா, ஒரு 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 எழுத்தாளன் என்னத்தை அவன் எழுதுகிறானோ அவன் தன்னுடைய வாழ்க்கையிலும் அதை கடைப்பிடிக்கணும், அல்லாட்டி அவன் எழுத்தாளன் அல்ல. ஆகவே அவருடைய வழிகாட்டல் எனக்கு மிகவும் உந்து சக்தியாக இருந்திருக்கிறது.
ம்
அதே நேரத்தில் எனக்கு இந்த இலக்கியத்தில் ஈடுபாடு காட்டினவர் பேராசிரியர் சு கானா கைலாசபதி அவர்கள். ஒவ்வொரு நாளும் பின்னேரங்களில் அவருடைய வீட்டுக்கு போய் அவரை கூட்டிக் கொண்டு பின்னேரங்களில் நடந்து வரும் பொழுது இந்த இலக்கிய சம்பந்தமான விடயங்களை கதைத்து கொண்டிருக்கிற ஒரு சந்தர்ப்பம் எனக்கு கிடைத்தது எழுபது எழுபத்தொன்றுகளில். அவருடைய அவருடைய அவர் சொல்லுவார், இப்படித்தான் செய்ய வேணும் சிவா, இப்படித்தான் எழுத வேணும், இப்படித்தான் இந்த கொள்கையிலிருந்து மாறப்படாது. அதாவது ஒரு மார்க்சிய கொள்கை, நான் மார்க்சிய நூற்றுக்கு நூறு வீதம் மார்க்சியவாதி என்று சொல்ல வரே இல்லை. ஆனால் மார்க்சிய கொள்கையிலிருந்து ஒருதன் தவறினால் அவனை மனிதனாக ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் அந்த வளைவில் அவர்கள் எனக்கு வளர்த்திருக்கிறார்கள்.
சரி, மிக்க நன்றி இன்றைய நிகழ்ச்சிக்கு வருகை தந்து.
ஓ ஓ
எல்லோரும் அதாவது படைக்க வேண்டும், படைப்பாளியாக வேண்டும் என்ற விருப்பம் இருந்தால் மட்டும் போதாது, அவர்கள் எந்த அளவுக்கு தம்மை செம்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற அறிவுரையை கூட வழங்கினீர்கள். எங்களுடைய ரசிகர்கள் சார்பில் உங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கும் இந்த தொலைக்காட்சி நிறுவனத்துக்கும் என்னை இன்று அழைத்து இந்த சந்தர்ப்பத்தை வழங்கியதற்காக எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
என்று பட்டறைக்கு நாம் அழைத்து வந்த அதிதி சிறுகதை ஆசிரியர், எழுத்தாளர், திறனாய்வாளர், சொற்பொழிவாளர், இப்படி பல பரிமாணங்களை கொண்ட தம்பு சிவா என்று எல்லோராலும் அழைக்கப்படும் தம்பு சிவசுப்பிரமணியம் அவர்கள். அவர் தன்னுடைய அனுபவ பகிர்வின் மூலம் நாம் எல்லோருக்கும் நல்ல பல விடயங்களை தந்திருக்கிறார். அவரை வழி அனுப்பி வைத்துவிட்டு நாமும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.